Hi friends, welcome back to YouTube channel. நான் Jeswin Meena. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லாரும் சொன்னது, என் தலை ரொம்ப அரிக்குது சிஸ்டர், எக்கச்சக்கமாக முடி கொட்டுது, என்னால் ஹேர் பேக்லாம் போட முடியாது, ஆனாலும் என் ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கு ஒரு நல்ல ஹேர் பேக்காக சொல்லுங்கள், அது ஹேர் பேக்காகவும் இருக்கக்கூடாது, ஏன்னா எனக்கு ஹேர் பேக் போட்டால் கோல்ட் ஆகும், அதுக்கு எனக்கு டைமும் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாரோட கொஸ்டினுக்கும் உங்கள் எல்லா ஹேர் ப்ராப்ளமுக்கும் ஒரே ஒரு சொல்யூஷனாக இந்த ஹேர் பேக்கை நான் இன்னைக்கு உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த ஹோம் ரெமடியை உங்கள் சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே நீங்கள் யூஸ் பண்ணி விடலாம். இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு dandruff வராது, hair loss இருக்காது, முடி நல்லா திக்காக மாற்றி கொடுக்கும், உங்கள் முடியும் பார்க்குறதுக்கு செம்ம ஷைனிங் லுக்கு கொடுக்கும். இதுக்கு நம்ம ஹேர் பேக் ரெடி பண்ண தேவையில்லை, ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட்டை பார்ப்பீங்க. ஏன்னா நான் இதை யூஸ் பண்ணி தான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். என் முடியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷைனிங் லுக்கில் செம்மையாக இருக்குது. அதே மாதிரி முடியும் நல்லா வாசமாக இருக்குது. ஸோ இந்த ஹோம் ரெமடியை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த ஹோம் ரெமெடி ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க போகிறது அதுதான் கொய்யா இலை. கொய்யா இலை எதுக்காக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நம்மளோட ஹேர் ஃபாலை நல்லா கம்மி பண்ணி கொடுக்கும். அது போக இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் நம்மளோட ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்து dandruff ஃப்ரீயாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதோட நம்ம ரெண்டாவதாக எடுத்துக்க போகிறது அதுதான் வேப்ப இலை. நீம் லீவ்ஸ் எடுத்துக்கும் போது நம்மளோட முடிக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கறதோட ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீனாக டீப் க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கும் தலையில் இருக்கக்கூடிய அந்த பொக்களம் இது எல்லாத்தையுமே நல்லா சரி பண்ணி கொடுக்கும். அது போக நிறைய பேருக்கு தலையில் வந்து டேண்ட்ரஃபோடு சேர்த்து உதிர்ற மாதிரி செல்லு செல்லாக வரும்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நீங்கள் வேப்ப இலையை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த பிரச்சனையே வராது. ஸோ ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வேப்ப இலையை இந்த மாதிரி இலையை மட்டும் உருவி எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இது கூட நம்ம மூணாவதாக எடுத்துக்க போகிறது அதுதான் புதினா. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நம்ம ஸ்கேல்பை க்ளீன் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் முடியோட வேருக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுத்து நம்மளோட ஹேர் லாஸையும் கம்மி பண்ணுறதுக்கு தான். ஸோ அந்த வேலையை செய்கிறதுக்கு புதினா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதினா எடுத்துக்கும் போது அது உங்களோட ஸ்கேல்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், முடியோட வேருக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். ஸோ உங்கள் முடி வளர்கிற பகுதியை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி கொடுக்கறதுனால வளர்கிற முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், இருக்கிற முடியும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ இதனால் 4 முடி கொட்டுற இடத்துல உங்களோட hair fall ஒரு முடியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்குற தண்ணி நல்லா கொதிச்சு பாயில் ஆகி வரும்போது அது அரைக்கப்பு தண்ணியாக மாறணும். ஸோ அந்த அளவுக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்க முடியுமோ அவ்வளோ தண்ணியை நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். இது கொதிக்க வைக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியோட கலரும் நல்லா மாறிடும். அதே மாதிரி தண்ணியும் நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இப்போது இந்த தண்ணியில் நீங்கள் வழக்கமாக யூஸ் பண்ணக்கூடிய உங்களோட ஹேர் ஷாம்பு எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா டைல்யூட் பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது நம்மளோட Jeswin Meena onion concentrated shampoo. இந்த ஷாம்புவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். அது போக ரெகுலராக ஹேர் வாஷ் பண்ணுற பழக்கம் இருக்கிறவங்க, முடி ரொம்ப கம்மியாக இருக்குன்றவங்க, பால்னஸ் தெரிகிற அளவுக்கு முடி கேப் கேப்பாக இருக்குன்றவங்க எல்லாருமே இந்த ஆனியன் ஷாம்புவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களோட dandruff நல்லா கிளியர் ஆகுறதோட உங்களோட ஹேர் லாஸையும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். வழக்கமாக ஒரு ஷாம்புல நிறைய கெமிக்கல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளோட ஹேர் லாஸை இன்க்ரீஸ் பண்ணும். பட் நம்மளோட ஷாம்பு லெஸ் கெமிக்கலில் ரொம்ப பியூராக ரெடி பண்ணுறதுனால நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வாரத்தில் 2லேருந்து 3 நாள் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு கூட இந்த ஆனியன் ஷாம்புவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாம்புவை பை பண்ணணும்னா jeswinmeena.comலையும் கீழே தெரிகிற வாட்ஸ்அப்லையும் மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹேர் வாஷ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி தலையில் நல்லா சிக்கு எடுத்துட்டு கோம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றி தலையை நல்லா நனைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற டைல்யூட் பண்ணியிருக்கிற இந்த ஹோம் ரெமடியை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கேல்பில் நல்லா ஒரு மசாஜ் கொடுங்க. உங்கள் கையில் நகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நகத்தை வச்சு சொரண்டாதீங்க. நம்மளோட விரலை மட்டும் வச்சு இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது அந்த ஈர தலைக்கும் நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த ஹோம் ரெமடிக்கும் உங்களோட dandruff வந்து உங்களோட தலையிலேருந்து மேலே வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் கொடுக்குற இந்த மசாஜ் உங்களோட ஸ்கேல்பை நல்லா டீப் க்ளீன் பண்ணுறதுக்கும் dandruff இருக்கிற இடத்த கூட அந்த பக்கம் இல்லாமல் மாற்றி கொடுக்குறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ஸ்கேல்பில் ஊற்றி நல்லா மசாஜ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் முடியிலையும் மேலேருந்து மிடில் டு எண்டு வரைக்கும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கையாலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. முடியை ரெண்டு கையிலையும் வச்சு தேய்க்கக்கூடாது. அப்படி தேய்க்கும் போது கண்டிப்பாக ஹேர் ரொம்ப டேமேஜ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஜென்டலாக டேக் கேர் பண்ணி உங்களோட ஹேரை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் முடியை ஃப்ரண்ட்டில் போட்டு தான் வாஷ் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் ஃப்ரண்ட்லேயும் போட்டு வாஷ் பண்ணலாம், உள்ள முடியை ஃபுல்லாக பேக் சைட் போட்டும் வாஷ் பண்ணலாம். பட் எப்போவுமே ஒரே மாதிரியே ஹேர் வாஷ் பண்ணாமல் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் முன்னாடி மட்டுமே ஹேர் வாஷ் பண்ணும்போது பின்னாடி dandruff வரும், பின்னாடி மட்டுமே போட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது முன்னாடி கொஞ்சம் dandruff வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு சைடும் ஹேர் வாஷ் பண்ணுற பழக்கத்தை எப்பவும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸில் உங்களோட தலையை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஹேர் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு டவல் வச்சு நல்லா வந்து வெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பாருங்க உங்கள் முடி எவ்வளோ அழகாக புசு புசுன்னு மாறப்போகுதுன்னு. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த ஹோம் ரெமடியை உங்களோட ஷாம்பில் மட்டும் நீங்கள் டைல்யூட் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் தலையில் dandruff வரவே வராது. அதே மாதிரி உங்களோட ஹேர் லாஸையும் நல்லாவே கம்மி பண்ணி கொடுக்கும். இதை நீங்கள் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹேரை நல்லா கோம் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக hair loss குறைஞ்சிருக்கும். இதையே நீங்கள் ரிப்பீட்டடாக ஒவ்வொரு வாரமும் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்ல சேஞ்சஸ் பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வெள்ளை முடி வர்றதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது நீங்கள் ஷாம்புவை இந்த தண்ணியில் தான் டைல்யூட் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணணும். இது போக ஹேர் பேக்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு ஒரு டவுட் நிறைய பேர் கேட்பீங்க.
தேவையில்லை. இதை நீங்கள் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஹேர் பேக் போட வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் மறக்காமல் தலையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Take care, bye.